அதனால போலாமா?
போலாங்க.
ம்.
பாட்டப்பா.
யா புள்ள,
ஏங்க இது என்னங்க வம்பா இருக்குது?
யா புள்ள, நாம போறதோ ஒரு நல்ல காரியத்துக்கு.
நல்ல காரியத்துக்கு போறோம்.
ஏழு நாள் கல்யாணத்துக்கு நம்ம பந்தல் கட்ட போறோம்.
ஆமா,
போயும் போய் இந்த வரடி ஏ பாட்டப்பா எங்கடா போறேன்னு குறுக்கல் நிக்கிறாள் இந்த வரடி வரட்டி முண்டை.
காய்க்காத வரடி பூக்காத மலடி.
ஆமாடி,
இந்த மலட்டு சிரிக்கு முண்டில முகத்துல நம்ம முழிச்சுட்டு போனோம்னா போற காரியம் உருப்படுமா? இவன் முகத்துல முழிச்சா கூட மூதேவி அண்டிக்கும்.
ஆமா
இந்த முண்டை எதுக்கு முன்னாடி வந்தானே தெரியல.
தெரியல கேளு.
ஏங்க இருங்க, அவ எதுக்கு?
பாட்டுமா.
ஆமா,
ஆமா, எங்க புறப்பட்டீங்க? என்னமா துணியும் மணியுமா தெரியுறீங்க, மூட்டை மூட்டையா?
ஏமா ஏமா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
எங்க புறப்பட்டீங்க?
போறப்பயே எங்க போறேன்னு கேக்குற, போற காரியம் விளங்குமா?
பாட்டு போட்டு மணி.
அதாவது மாநேக பண்டத்தை ஆண்டு வரக்கூடிய மாநேக செட்டியோட மகனாகப்பட்ட புலிராம செட்டிக்கு கல்யாணம், ஏழு நாளுக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு நாங்க பந்தல் போட போறோம். துணி பந்த துணி பந்தல் கட்ட போறோம்.
பந்தல் துணி கட்ட போறாங்க.
அடியே ஆயா,
வாய் பாண்டி அம்மா.
அது யாரு தெரியுமா?
யாரு
யாரு?
மாநாக செட்டியாரு எங்க அண்ணன் தான்.
உங்க அண்ணனா?
அம்மா? அவரு உங்க அண்ணனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்களை கல்யாணத்தை கூப்பிட்டுக்கிறாங்க, நாங்க பந்தல் போட போறோம். நீ உங்க அண்ணன் சொல்றிய, நீ போகலையா?
சரி, நான் போறது இருக்கட்டும்.
ம்,
ஆமா, இப்ப கல்யாணத்துக்கு தான் போறீங்க.
ஆமா
ஆமா.
சோறு கொஞ்சமா வாங்கிட்டு வாங்க, நிறைய வாங்கிட்டு வந்துடாதீங்க.
ஆடுறாவன பாரு, எவ்வளவு ஒரு ஆடுறன்னு
போடுற மவராசம் போடுறான்.
போடுற மவராச போடுறா, வாங்குற மவராசி நான் வாங்குறேன். இந்த கண்டரோலி முட்டைக்கு என்ன வேலை?
சரிம்மா, ஆகட்டும்.
அதனால நீங்க முன்ன போங்க, நான் பின்னாலேயே வரேன்.
ம், சரி, ஆ ஆகட்டும்.
நீங்க முன்ன போய் சொல்லுங்க.
ம்,
ஆகட்டும். என்னங்க? ஏங்க
என்னடி என்ன என்ன விஷயம்?
என்னங்க? ஒண்ணு நடந்து போச்சே.
என்ன உங்க வீட்டுல பணம் கொடுத்து போச்சா?
அவரு எப்படியா கேக்குது?
அதுதான் எங்க அண்ணன் வீட்டுல பணம் விழுந்துருக்கும்.
ஒண்ணு நடந்து போச்சாங்கிற, வீட்டுல பணம் விழுந்து போச்சாங்கிறான்.
இவ்வளவு அவசரமா சமாச்சாரம்னா
இல்லைங்க, நல்ல சமாச்சாரங்க
என்ன சமாச்சாரம்?
சாமி. எங்க அண்ணனோட அந்த அரமணியில எங்க அண்ணன் மகன் சாமி கல்யாணம்.
யாருக்கு?
எங்க அண்ணன் மட்டும் பையனுக்கு அந்த கல்யாண வாசனைக்கு நான் மங்கையால போய் வருவேன். கல்யாண
நட்டு பாயில் படுத்து.
அந்த வாசலுக்கு இந்த வர்ணமட சாமி போய் வருவேன். என்ன
வர்ணமலை.
எங்க அண்ணனுடைய அரண்மனையில எங்க அண்ணன் மானா செட்டியா இருக்கிறாங்கல்ல, எங்க அண்ணன் மகன் அதாவது புலிராம செட்டி, அவங்களுக்கு கல்யாணமா, அதனால நான் கல்யாண வாசலுக்கு போயிட்டு வரேன்.
ஆமா. ஓஹோ, அதனால கல்யாணத்துக்கு போகணும்.
ஆமா
முத நாளுக்கு நீ தான் எடுத்துட்டு போகணும்.
ஏங்க நான் முதல்ல பிறந்தவன் நான் தாங்க.
சீர் வரிசையெல்லாம் எடுத்துட்டு போகணும்.
ஆமாங்க.
என்னென்ன வேணும்? ஆ
ஆடா என்னென்ன வேணுமா?
ஆ
ஒரே ஒரு பையங்க, ஒரு பையனுக்கு என்ன வேணும்னு கேக்குற.
ஆ
அப்படி சாமி வேண்டிய திரியும் வேணும்.
ஓய், ஓஹோ, வெறும் பொன் பொருள் நிறைய கொண்டு போய் கொண்டு.
வேணும் பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா.
ஆமா, ஒன்னு மட்டும் பையனு கல்யாணம்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா கூப்பிடல.
சொல்லு.
இந்த ஏகாலி பாட்டப்பம் இருக்குல்ல, அந்த பாட்டப்பம் சொன்னாங்க.
ஆமா, ஒன்னு மட்டும் பையன் கல்யாணம்னு பாட்டு சொன்னான் இந்த வழியில போனவன். நீயும் பொம்பளைன்னு முளையும் முக்கி முன்ன வச்சுட்டு கல்யாணத்துக்கு போறங்கிற. ஏண்டி போய் சாவறதில்ல?
தூக்கி பின்னாடியே வைக்கணும்.
அடியே, உனக்கு ஆளு ஒண்ணு வந்ததோடு, சீட்டு ஒண்ணு வந்ததோடு, அடி ஓலை ஒண்ணு உனக்கு வந்ததோடு, ஒண்ணு உனக்கு கடுதாசி எழுது நானா. அப்ப நின்றுப்பா. எவ்வளவு திமிருந்தா கல்யாணத்துக்கு போறபடி பெருமையா சொல்லுவ நீ.
பாட்ட வார்த்தை கேட்டு போறங்கிறாள.
ஆ, உனக்கு ஆளு வந்துச்சா கல்யாணம்னு ஒரு சீட்டு எழுதி அனுப்புனானா, ஒரு கடுதாசி எழுதுனானா, ஒரு ஓலத்தா எழுதி அனுப்புனானா, எதை வச்சுட்டு நீ கல்யாணத்துக்கு போறங்கிற?
ஏங்க நாங்களும் பதிமூணு பொம்பளைங்க.
என்ன ஏங்க? சரி,
எங்க அண்ணன் மண்ணா அங்க யாரு கண்ணு ஆள அனுப்புவாங்க. அங்க சீட்டு ஒண்ணு எங்க அண்ணன் அனுப்புவான். அந்த நாட்டாரே அந்த கூப்பிடுவான். அவன் ஜாதி நாய் எங்க அண்ணன் பேசிடுவான். அந்த ஊராரு அந்த அழைப்பான அந்த ஒரு நாய் எங்க அண்ணன் பேசிடுவான். ஏங்க
என்னடி?
இல்ல எங்க அண்ணன் நாட்டாரு கூப்பிடுவாங்களா, ஜாதி நாய் பேசுவாங்களா, ஊராரு கூப்பிடுவாங்களா, ஊரு நாய் பேசிடுவாங்களா?
அதனால
யாருக்குன்னுங்க ஓலை அனுப்புவாங்க?
பதிமூணு பேத்துல
பனி மூணு பேத்துல நான் தாங்க முன்ன பிறந்தவன்.
ஒரு வேலை ஒண்ணு மறந்து போயிருப்பாங்கிற.
ஒருவேளை மறந்துருக்குங்க.
எல்லாம் வேலை வெட்டியில.
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சீட் அனுப்பியிருப்பான் அனுப்பியிருப்பான் தூரத்துல கொடுத்துட்டுமே.
ஆமா ஆமா. ஆ
ஏப்பா ஒண்ணு ரெண்டா இருந்தா தானப்பா மறக்க மாட்டாங்க.
ஆமா, நிக்கிட்ட கிடக்கு டெசனுக்கு மேல.
மறந்து போன கல்யாணத்துக்கு உன்னை நினைக்காதவன் கல்யாணத்துக்கு போறேங்கிறிய, இது நியாயமாடி?
என்ன வரும் போனா?
அடியே அடி அழைக்காத வீடு தேடி வழிமந்தமா போக வேண்டாம்.
ஏன்
அடி வழிமந்தமா நீ போடி ஆனால் உனக்கு அடிய வரும் உதவி வரும், அஞ்சு பணம் தட்ட வரும்,
எப்படியா?
அடிய வரும், உனக்கு உதவி வரும், அடி அஞ்சு பணம் தண்ட வரும்.
ஏன் ஏன் வரும்?
வேண்டாம்.
வர்ணமலை, உங்க அண்ணன் உன்னை வேணான்னு தான் ஒதுக்கி இருக்கிறான்.
என்ன
அழைக்காத வீடு தேடி வழிமந்தமா நீ போனீன்னா உனக்கு அடியும் வரும், உதையும் வரும், அஞ்சு பணம் தண்டை வரும். போக வேண்டாம்.
எங்க பாரு,
என்ன
போக கூடாதுன்னு சொல்றியா?
ஆமாடி,
நான் கல்யாணத்துக்கு போயாதான் திருட முடியா?
ஏமா என்ன?
படாங்க, நான் கல்யாணத்துக்கு போறது போறதான்.
ஆ
அவன் வரானா, அவன் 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 வரானா, அவன் வரானா வழியே தெரியல.
வீடு குறையுதே.
என்ன காரணமா இருக்கும்?
நான் போறது போறதான் அந்த பாவி மணிக்கு வரானா இல்ல வரலன்னு சொல்றேன் நானு.
ஏண்டா இவ்வளவு தூரம் சொல்லியும் அடிச்சா வாடா போடாத லெவலுக்கு வந்துட்டால.
ஆ ஆ எல்லாம் புரி ஆ
இதுக்கு மேல இவட பேசி பிரயோசனம் இல்ல.
ஆ ஆ
நானு என்ன இப்ப நாகஞ்செட்டி மோகஞ்செட்டி நாலாயிரம் செட்டி பேர் எல்லாம் கப்பல் துறைக்கு வியாபாரத்துக்கு போறாங்க.
கப்பு தரேன். ஆ
நான் இவரோட வியாபாரத்துக்கு போறேன்.
ஆ
அவ என் பேச்சு கட்டி இருந்தா இருக்கிறா, போனா போறான், போட்டவள.
ஆ
என்னடா சொல்றான்?
ஆனா பேச்ச கேட்காத போறேங்கிறா. இருந்தா இருக்கட்டும் என் பேச்சு கேட்டு, இல்லைன்னா போனா போகட்டும்.
இருந்தா போனா நம்ம எந்த ரெண்டு வார்த்தையில எந்த வார்த்தையை எடுத்துக்கிறது?
இருக்கட்டும் என் பேச்சு கேட்டு, இல்லைன்னா போகட்டும். நீ நல்ல ஐடியா, மூளை நல்லா செலுத்தி பேச சொல்லுவியே.
இருந்தா இருக்கட்டுங்கிறது விட்டுரு,
ஆ போனா போகட்டும்,
போனா போகட்டுன்னு சொன்னான் பாரு,
போக சொல்ற மாதிரியா?
அது போக சொல்ற மாதிரி.
அடியேங்க ஆயான்னு.
இங்க பாரு, இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு நான் போய் தான் தீரணும்.
ஆ போய் ஆகணும். ஆ சரி ஆயா.
ஏய், அதாவது எங்க அண்ணன் வீட்டு கல்யாணம் பத்து நாளுக்கு கல்யாணம், ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு இல்ல.
ஆ ஆமா, பெரிய இடத்தெல்லாம் கப்பு தர வியாபாரம் மட்டும்.
ஆமா, ஒரு நாள் ரெண்டு நாள் கல்யாணம் கிடையாது, பத்து நாள் கல்யாணம்.
ஆ ஆ கல்யாணம்.
அதனால நானும் கல்யாணத்துக்கு போகணும்.
ஆ ஆ ஆ
அப்படி போகணும்னா இப்படி போனா வான்னு கூப்பிடுவாங்களா?
ஆஹா, என்ன பண்ணி போகணும்?
நகை நட்டு எடுத்து பூட்டிக்கணும்.
ஓ, உங்கதான் பிள்ளைலாம் சொத்து நிறைய இருக்குது.
சொத்து நிறைய கிடக்குதுடா, வெறும் நகை நகையா நட்டு நட்டா கிடக்குது.
அடா அதான் அந்த நூற்றுக்கு அஞ்சு ரூபா வட்டி வாங்கினவா வட்டி.
நான் நூத்துக்கு அஞ்சு ரூபா. அந்த அம்மால எவ்வளவு வட்டி கேள்றா தாயலி.
டேய், நியாயமான வட்டி, நியாயமான வட்டி நான் வாங்குறது ஆ நூத்துக்கு பத்து ரூபா தான்.
ஆ எவ்வளவு? அப்படியே நூற்றுக்கு பத்து ரூபா வார வட்டியா?
அதுவும் வார வட்டியாடா தாயாளி.
ஆமா,
அப்படியே ஆயா. ஆ சாமி காட்சி எடுப்பியா?
என்ன அதுல சாமி காட்சி எடுத்துக்குவேன்.
ஆ
உனக்கு ஏதாவது வட்டி காசு வேணுமா?
ஐயா நல்ல மவராசு.
அதனால நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டணும்.
ஆ ஆ சீல் மேலே சீலை கட்டு ஓடு.
நல்ல சேலை மேலே சேலை கட்டணும், ஜாயிண்ட் மேலே ஜாயிண்ட் போட்டுக்கணும். ஆ ஜாயிண்ட் மேலே
ஆ என்ன சாக்கிட்டு போடணும், நல்லா மொத்தமாக போகிற மாதிரி.
ஆமா. அதனால நான் என்ன செய்யணும்?
ஆ என்ன?
ஏய், நல்லா குளிச்சுக்கிட்டு, எப்படி நல்லா குளிச்சுக்கிட்டு நல்லா புடவையை மாத்திக்கிட்டு அப்புறமெல்லாம் திரும்பி மாத்தலாம்.
ஆ ஆ நல்லா குளிச்சுக்கிட்டு. ஆ ஆ ஆ ஆ
ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா. அந்த கண்ணாடி சீப்பு அந்த தண்ணி முதல்ல எடுத்தா.
அந்த ஜலதாரம் புரியல, அந்த குளிக்கத்தான் முடியல, அந்த ஜலதாரை புரியல, அந்த குளிக்கத்தான் அம்மா அந்த அரபத்தா அந்த தான் எடுத்து போச்சுவிட அந்த தலைக்கு பரணமலா தான் தேக்கி
உக்காரு உக்காரு. என்னையா பின்னாடி இல்ல
அந்த தலைதான முடியல, குடிக்கத்தான முடியல. அந்த அரபத்தா தான் எடுத்து அந்த தலைக்கெல்லாம் அம்மா தான் தேடி
சூத்தலா கழுவி விட்டு
அந்த மஞ்சளா தான் எடுத்த பகத்துக்கு கால் அந்த மஞ்சளா தான் எடுத்து முகமெல்லாம் தான் தேடி.
கவிச்சு அடிக்குமா? அண்ணன் மட்டும் கல்யாணம் போய் பக்கத்துல நின்றா.
நான் முதுகு தான் தேய்க்க சொன்னேன், நான் சூத்தல கையில்.
ஆ சூத்தெல்லாம் கழுவிட்டு போறதுல
ஏ தாயாளி, என்னடா வெறுக்கு வெறுக்குன்னு பிடிக்கிட்டு இருந்த?
மயிறு ஏடா இப்படி சாமகாட்டுல கலப்போன மாதிரி கிடக்குது.
ரொம்ப ஏன்டா அப்படி தானா அடிக்கிட்டு? நேரம் இல்ல.
ஆ சரி, தண்ணி ஊத்தியாச்சு.
சீப்பு கண்ணாடி தட்டு வச்சுட்டு
தண்ணி மொண்டு மூச்சு போட்டப்பா.
அங்க மாறி மயிர் குடித்த மணியா அங்க வலது பக்கம் கொண்டுகிட்ட கொல்ல அங்க மாறி கண்ணு அங்க மயிர் குடித்த அங்க வலது பக்கம் மரண மல கொண்டுகிட்ட அங்க சிறு மயிர் குடித்த அங்க சிங்காரமா கொண்டுகிட்ட அங்க நந்திக்கு அங்க கொண்டு வைத்து அங்க காத்தைக்கு அம்மா மையறிவி மணியா. ஏன்டா கை அந்த நடு நடக்குது?
அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு போற பாட்டி போட்டு போடுறியா?
அண்ணன் மட்டும் கை ஏ அதை கேட்கல, ஏன் கையில் எடுக்கணும் தான் கேட்டுக்கிறேன்.
ஆ கல்யாணத்துக்கு போற சொத்து தோட்டம் பார்க்கணும், கை கால்லாம்
ஏன்டா
ஆ
ஏன் கோமாளி இங்கேயே நடக்கல, வீட்டுல ஜாடி இல்லைன்னா
ஓய், அதெல்லாம் அவளுக்கு என்ன வேலை?
வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே போ.
அது உன்னாட்டம் சொல்லி
ஏய் அசாதரே,
சைடு ஜெயிலு போட்டிருக்கிற அப்படியா? ஒரு நாள் நவுத்திக்கிட்டு அவ தான் நவுந்துக்கிட்டு போறா. எங்க
ஏய் வாங்க, நல்லா குளிச்சுட்டேன்.
எல்லாம் கருத்தாக்கணும்னு போடு.
ஆ நல்லா குளிச்சுட்டேன்.
எப்படி நல்லா குளிச்சுட்டேன்?
ஆ சூப்பராக இருக்குதாயா.
இப்ப எப்படி இருக்குது?
ஆனால் இன்னும் கூப்பிட்டுருந்தா எப்படி போயிருப்பான்? கூப்பிடாத போகும்போது ஒக்க ஒக்கத்தை கூதி இவ்வளோ சோட சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
டேய் சொல்லி சொல்லி காட்டக்கூடாது.
இன்னும் கூப்பிட்டுருந்தா இவளும் மூளையும் மூக்குக்கு முன்ன வச்சுக்கிட்டு அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு திரும்புறா. என்ன கெதியாகி வராளா? நான் வரத்துக்கு போய் புண்டை வர வாங்கிட்டு வந்தேன் அப்படிதான் இருக்கும்.
டேய் வர்றவன் நல்லா கட்டிக்கிட்டு வரேன். அதோட போடு.
டேய் என்னோட பேசாதடா போடா. டேய் என்னோட பேசாதடா போடா.
ஏன்டா ஏன்டா பேச
என்னகிட்ட பேசவே பேசாத. ஏடா தாயாளி உன்னாடமா மாமியால உங்க பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க. நீங்களாம் ஒரு ஆம்பளைன்னு.
ஏய் மாமியார்ட்ட போனவனா?
ஏ மாமியாட்ட போன மாமியாட்ட ஒண்ணு பங்கு படுத்தாதடா.
ஏய் ஏடா
ஏய் இல்ல ஓடா மாமியா கிட்ட போய் போய் கேள்றா அவனை.
ஏடா என்னடா என்னடா?
என்னால தவறு இல்லை. மத்தாளக்கார மாமியால போன மாமியால போன ஊரு பூரா பங்கு படுத்துறான்.
ஆமா.
எங்க மாமியால தப்பா தவறு.
எப்படி
எப்படி எப்படி?
பெரிய மனுஷிட்டே நான் சொல்றேன்.
சரி.
எங்க மாமியா புதுச்சேரியில கட்டிக்கிட்டு தன்னுடைய மவளை பார்க்கலான்னு எங்க வீட்டுக்கு வரேன்.
சரி.
ஓஹோ, புது சீலை கட்டிக்கிட்டு.
ஆ அந்த சமயம் நான் ஃபர்ஸ்ட் ஆட்டத்துக்கு சினிமாவுக்கு போயிட்டேன்.
சரி. ஓ, சினிமாவுக்கு.
கண்டா ஆ
ஏய் கோமாளி, உன் மாமியா என்னத்துக்கு வந்துச்சு?
உரம்பரையா
ஓ நோம்பிக்கு.
அட பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு.
ஆ புதுச்சேரியில கட்டிக்கிட்டு ம வீட்டுக்கு வரேன்.
சரி. ம்.
நான் அந்த சமயம் ஃபர்ஸ்ட் ஆட்டத்துக்கு சினிமாவுக்கு போயிட்டேன்.
சரி.
கண்டார ஓலி எங்க மாமியா அசாம் வந்துருந்தா மத்தளக்காரன் மாமியால போகணும்னு சொல்ல மாட்டான்.
ஏன் என்ன பண்ணா?
அந்த தேவடியா என்ன பண்ணிவிட்டா, நம்ம பிள்ளை ஆச்சையா ரெண்டு நாளைக்கு இந்த புதுச்சேரியை கட்டிக்கிட்டு வந்து கொடுக்கட்டும்
புது சீலை கட்டிட்டு இருக்கட்டும்.
அப்படி எங்க மாமியா சீலையும் எங்க வீட்டுக்காரிக்கிட்ட கொடுத்துறேன்.
சரி.
எங்க வீட்டுக்காரி சீலையும் எங்க மாமியா வாங்கி கட்டிக்க. இந்த சீலை மாத்திரம் எனக்கு தெரியல.
ஓஹோ.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடுறது சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஆமா ஆமா
அங்கிருந்து வந்து பொண்டாட்டிட்டு படுக்கணும்.
ஆமா.
அப்ப எனக்கு ஒரு எச்சரிக்கை, மாமியா உரம்பரையா வந்துச்சு, இருட்டூட்ல தெரியாத மாமியா கிட்ட படுத்து விட்டு வம்பாய் போயிடும் அப்படின்னு பாரு.
எப்படி? ம்.
எந்த நேரமா கையில் ஒரு என்கிட்ட நெருப்பிட்டு இருக்கும்.
அது எதுக்கு?
நெருப்பு குச்சி வச்சு பார்த்தேன்.
ஓஹோ, எதுக்கு?
எதுக்குன்னு கேளு. நம்ம மாமியா உரம்பரையா வந்துச்சே, நம்ம மாமியா அங்க படுத்துக்கிட்டு இருக்கிறா, நம்ம வீட்டுக்காரங்கன்னு பழைய கிழிச்சு பார்த்தேன்.
சரி.
ஓ நம்ம மாமியா புதுச்சேரியில் கட்டி தானே வந்துச்சு.
கட்டிட்டு வந்துச்சு.
பார்த்தா அடுக்குல கிட்ட படுத்துக்குது. நம்ம வீட்டுக்காரர் நம்ம செடி கட்டி படுத்துக்கிட்டு இருக்கிறா அப்படி கிழிச்சு பார்த்துட்டு
சரி
ஆ
அசாம் போய் பக்கம் உட்காந்து இப்படி சாய்க்கு பண்ணு.
எதுக்கு?
திண்ணை கூட்டிக்கிட்டு வந்தாடாண்ணா. சாய்க்கு பண்ணவும் கை தூக்கி வச்சுருங்க.
சரி.
பத்தி எங்க அம்மா இருக்கிறான்னு விடவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு வந்து திண்ணை மேலே உட்காந்து கிடந்தேன்.
ஆ சரி.
அன்னைக்கு எங்க எனக்கு உட்கார மனுஷி கிடைக்கலண்ணா.
ஆ
சரி.
ஏன்னு ஏன்னு கேளு, அவன் திண்ணை மேலே எனக்கு உட்கார கொடுக்கல.
ஆ சரி.
ஏன்னு கேளு, அன்னைக்கு எங்க இந்த இங்கிலீஷ் படத்தை சக்தி படத்தை பார்த்துட்டேன்.
ஏ அடாடாடாடா.
அந்த படத்தை நினைக்க நினைக்க எனக்கு திண்ணை மேலே உட்கார கொடுக்கல.
சரி.
சரி அசாமனாச்சும் பக்கம் எடுத்து மொல்லண்டிக்கிட்டு இருக்கலாம் அப்படி பக்கம் படுத்து அசாம காலை தூக்கி மேலே போட்டேன்.
ஆ ஆ சரி.
காலையும் தூக்கி வச்சு செஞ்சு விட்டாலே பெத்தி அவங்க அம்மா இருக்கிறான்னு விடவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு எந்த நேரமும் கையில் ஒரு துணி இருக்கும்.
ஏன் என்னவா இருக்கும்? ஆ சரி.
எட்டு தான் வாய்க்கு துணி போட்டுக்கிட்டேன்.
ஓ, வாய்க்குள்ள துணியை வச்சு அழைச்சு விட்டேன்.
அந்த கண்டார ஓலி மாமியானு தெரிஞ்சுதான் இருந்திருக்க மாட்டேன்.
ஆ சரி.
அவன் என்ன பண்ணா, நம்ம பிள்ளை கண்டுக்கிட்டா நம்ம மானம் போயிடும், எப்படி இண்டி தொலைச்சிக்க மாட்டான்னு அவளும் விட்டுட்டான்.
ஆ ஆ என்னன்னு எப்படி சந்தேகம்?
அப்ப எனக்கு ஒரு சந்தேகம், ஏன்னா போன வாரம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த வாரம் பிடி கிடக்குது.
எப்படி எப்படி கிடக்குது?
அப்படி சந்தேகம் சந்தேகம் தான்.
ஓஹோ.
இருந்துட்டு வந்து தென்னை படுத்துக்கிட்டேன்.
சரி.
ஆடா கோழி கூப்பிடம் காட்டிங்க மாமி அழுகுறாள்.
ஏன் என்னத்துக்கு?
அது பிள்ளை செலி கொண்டு நான் ஊருக்கு போறேன், செலி கொண்டா சிலை கொண்டா நிச்சயம்.
ஏன்? சரி.
இந்த துப்பத்தை நாய் நானே எங்க மாமி முன்னாடி போய் நிக்கிறேன்.
என்னன்னு போய் நிக்கிற?
பிள்ளைகிட்ட சட்டை பிடிக்கிட்டு தான் போதாட்டுங்குது.
சரி.
அப்படின்னு அத்தை அத்தை இன்னைக்கு ஒரு நாளைக்கு அத்தை இட்லி சுட்டு ஒன்று கோழி இருக்கிறேன்.
ஆ இரு. ஓஹோ.
ஆறா புண்டவானே நீ இட்லி சுட்டு கோழி இருக்கிற, ராத்திரி என்ன பண்டாத கங்காசி பண்ணி விட்டுட்ட.
ஆ ஆ
உண்மையான என் வீட்டு போக்குவா என் மரும என் மரும கையில் கொடுத்துட்டு தோட்டத்தில் அடிக்கிறேன்.
ஆ ஓ சரி.
சீலை தெரியாதப்ப போயிட்டேன்.
ஆமா ஆமா.
அதுக்கு மாமியால போன மாமியால போன மத்தால கிளம்ப
ஓ மொத்தத்துல போனியா இல்லையா?
சீலை தெரியாத போயிட்டேன்பா.
சரி விடு.
அப்ப சீரை தெரிஞ்ச போக மாட்டேன்.
ஆ
அப்ப சீரை தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டேன்.
ஏய் தெரிஞ்சுக்கிட்டே போனால்றா நீ.
ஆ ஆறு நான் எப்படி என்ன அப்பேற்பட்ட பையன் நினைக்காத, நான் வாய்ப்பு வச்சு அது பூச்சி.
அது
என்ன அண்ணா
ஆ
நான் சொல்லுவாங்க.
எங்க அது இன்னொருக்கா சொல்லு பார்க்கலாம்.
ஆ வேண்டாண்ணா.
ஏ சொல்றேன் வா வந்து. ஏன் அண்ணா ஒரு வாய்க்கு வெத்தலை தான் போட.
ஆ ஏ வேண்டாம், வெத்தலை போட்டு அக்மானம் கெடுக்கிறேன்.
அண்ணா வெத்தலை போடணும் ஒரு வாய். ஏன்னா அதுல என்னண்ணா உனக்கு பிரச்சனை? ஒரு வாய் வெத்தலை தான் போட.
வெத்தலை போட்டு மானம் கெட்டு போயிட்டு இருந்தா.
ஏன் எப்படி?
எனக்கு மச்சனை மாதிரி நாலு பேர், மூணு பேர்த்து கல்யாணம் ஆச்சு.
சரி.
ஒருத்தனு கூட பத்து பைசா போய் போடல.
ஓஹோ.
கோட்டையும் கோடு வறுமை கோடு கீழு கோடு.
அடாடா ரொம்ப பஞ்சம்.
எல்லாரும் பொம்பளைங்களும் அடிச்சு பார்க்கறாங்களே, நம்ம வீட்டுக்காரி நம்ம ஒரு நாளைக்கு அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு என்னடி பிள்ளை உப்பு இது குழம்புல இவ்வளோ கக்கிக்குது அப்படின்னு ஒரு அடி விட்டேன்.
என்னன்னு? ம் ஆ அடாடா
அவட எங்கள் வீட்டுக்காரர் அடமலை சடமே பிடிச்சிக்கிட்டால, ஏன்டா திறந்து வாயா, என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு இடம் உரமா இருக்குது.
எப்படி? ம் ஆ ஆ சரி.
எங்கள் ம தம்பியார் கல்யாணத்துக்கு மூணு பேர்த்து கல்யாணத்துக்கு எங்கள் அக்கா பிரச்சனை தங்கச்சி பிரச்சனை அரை அரை மோதிரம் எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம்
ஏன்டா நீ பத்து ரூபா மொய் போயிட்டியா வக்கத்தை கூதி அப்படின்னு பேசுறாள்.
ஆ சரி.
என்னடி உங்க அக்கா பிரச்சனை உங்க தங்கச்சி பிரச்சனை தூக்கி கொண்டைச்சல் வைக்கிறேன்.
ம் சரி.
உன் சின்ன தம்பி கல்யாணம் ஆகட்டும், நான் அவங்களோட மொய்யை சாய்த்த வைக்கல பவுன் கொண்டு போடல. நான்
ஓ அவங்களோட அதிகமா வைக்கிறேன்.
என் கோமாளி இல்லை பண்ணேன்.
சரி.
ஆனா நான் சொல்லி கொஞ்ச நேரம் கூட இல்லப்பா, எங்க மச்சனை சைக்கிள்ல பத்திரிக்கை கொண்டு வரானே.
ம் அடடா கல்யாணத்துக்கு.
அக்கா அக்கா மூணு பேருக்கு கல்யாணத்துக்கு தான் வரல, கடைசி கல்யாணத்துக்கு வா, ஆளுக்கு ஒரு சீலை எடுத்து வச்சுக்கிறேன் கட்டிக்கிட்டு வந்துடுறோம்.
ம் ம் சரி.
எங்க வீட்டுக்கார சாடையா பாக்குறான்.
ம்
ஏடி பந்தயத்து ஜெயிப்ப ஜெயிக்க மாட்டியாரு தானே பாக்குறேன், பையனை கூட்டிட்டு கல்யாணத்துக்கு போடி போய் நகை எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து தாரமங்கலத்தை நின்றுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ஆ சரி. ஓஹோ தாரமங்கலத்துல.
ஆ நம்ம Dhanapal வாத்தியாரு ஆ வீட்டு மேல லோனு போட்டு போனாட்டுக்குது.
சரி. ஆ நம்ம வாத்தியாரு. ம் ஆமா ஆமா போட்டிருக்கிறா அப்படி போட்டிருக்கிறா அப்படி.
லோனு கட்ட முடியல, ஜப்திக்கு வந்துருச்சு.
ஆ அட வீடு சப்தி பண்ற அளவுக்கு வந்துருச்சு.
ஆ அப்பா என்ன பண்ணிக்கிறான் நம்ம Dhanapal வாத்தியாரு, அவங்க வீட்டுக்காரி நகை, அவங்க மாமியார் நகை, அவங்க அம்மா நகை எல்லாம் வந்து தா தாரமங்கலத்தில் வித்து விட்டு நாச்சும் போய் லோனை கட்டலாம் அப்படின்னு குமார் கடையில் எல்லாம் வித்து விட்டு ரெடியா நின்றுட்டு இருந்தா.
சரி. ம் ஆ ஆ ஆ சரி. அட வீட்டுல ஒண்ணு கட்டலாம் ம் சரி.
அப்படி என்ன Dhanapal வாத்தியார் என்ன நிற்கிற, போ வீட்டுக்கு வீட்டுக்கு பொழுதாகி போச்சு.
ஆ ஆ சரி.
கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம்.
அடடா, எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான கூட்டம்.
தலைவாள் ஏறு, இதே வண்டியில் ஏறி இருட்டாக போயிடும், அடுத்த வண்டியெல்லாம் லேட் ஆகும்.
ம் ம் சரி
ஏறு ஏறணும் நூக்கி அவரை படிக்கட்டில் தள்ளுற மாதிரி தள்ளி விளையாடு போட்டு படத்தை தூக்கிட்டேன். உடனே குமார் கடைக்கு தலைமை கத்தோட பணத்தை தூக்கி போட்டேன்.
சரி. ஆ சரி.
அஞ்சு பவுன் நகை கொடுத்தாங்க. வாங்கிட்டு வேக வேகமாக போயிட்டு இருக்கிறேன்.
ம்
எங்கள் மாமியா அவங்க எங்கள் மாமியா என்ன பண்ணிட்டு இருக்கிறா, மொய்க்காலம் போடுறவங்கெல்லாம் போடலாம், மொய்க்காலத்தை நிறுத்தப்படுகிறது அப்படின்னு மைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான்.
என்ன பண்ணிட்டு இருக்கிறா? ஆ அடடா, மைக்கில் அனௌன்ஸ் பண்றாங்க.
எங்க வீட்டுக்காரர் என்னங்கிறா, திறந்த வாயம் பேச்சு கேட்டுக்கிட்டு வந்து எங்கள் அக்கா பிரச்சனை எங்கள் தங்கச்சி பேரும் மொய் வைக்கிறாங்க.
ம் ஆ
அவன் பேச்சு கேட்டுக்கிட்டு வந்து எங்கேயும் அவன் புண்டை வாயம் இன்னும் காணுமே அப்படின்னு என் பையனை இழுத்துக்கிட்டு ஊட்டாம் மறுநாள் வரப்பா.
சரி. ஆ
ஏன் பிள்ளை ஏன் ஊட்டாம் மறுநாள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்?
சரி.
சாமி எங்கள் அக்கா பிரச்சனை தங்கச்சி பிரச்சனை மொய் வைக்கிறாங்க, அந்த இடத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு தான் பையன் கூட்டிகிட்டு ஊட்டாம் மறுநாள் வந்து உட்காந்து கிடக்கலாம்னு வந்தேன்.
ம் ஓ, எனக்கு அகுமானமா இருக்குது.
அப்படின்னு வந்து வெளியே உட்காந்துக்கிறான்.
ஆ
வாடி பிள்ளை போகலாம் அப்படின்னு பந்தலுக்கு வெளியே நின்று அஞ்சு பவுன் சைடு தூக்கி தட்டத்தில் போட்டேன்.
சரி.
இது ஆறாப்பா பவனு தூக்கி விசிறி செய்கிறாங்க அப்படின்னு எங்கள் மாமியை குமிஞ்சு பார்த்துச்சு.
ம் ஊ, குமிச்சு பாக்குறோம்.
நான் தான் தன்னை எங்கள் சகந்த மாதிரி ஒரு பெஞ்சு மேலே உட்காந்துக்கிட்டாங்க.
ஓ, சகலைங்க மூணு பேரும்.
ஏய் நீங்க எத்திரிக்கா நீங்க எத்திரிக்கா உட்காரு சாமி உட்காருன்னுச்சு.
எந்திரிங்க எந்திரிங்க.
இல்லை அப்படி
அட, அப்படி உங்க மாமியா சொல்லுது.
நங்கே பிரச்சனை கொஞ்சம் பிரச்சனை எழுப்பிவிட்டு உக்காரு சாமி உட்காருன்னுச்சு.
சரி
நான் பெஞ்சு மேலே உட்கார்ற பூக்களத்தில் என்னைக்குமே அவங்க பாய் மேலே வச்சு தான் அவன் சோறு போடுவான்.
சரி. ம்
எனக்கு சாக்கு பாய் போட்டு தான் சோறு போடுவான். இன்னைக்கு கேட்டால் நம்ம நகை தூக்கி அடிச்சு பிடிச்சி அப்படின்னு நட்டுங்கள் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா. ம் ஓ, காலு மேல காலு போட்டு உட்காந்து இருக்கிற.
ஆ சாமி வாயெல்லாம் வெளியே இருக்குது, வெத்தலை போடு வெத்தலை போடுனுச்சு.
சரி. ம் அடடா, எத்தனை ஒரு ரூபாய்க்கு போடு.
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு போட்டு வாயில் ரொம்ப மென்னுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
எப்படியே மெல்ல மெல்ல வாயில கடவாயில எச்சு ஒளி வந்துருக்குது.
அடாடாடாடாடா.
எங்க மச்சனை முண்டாட்டிக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு ஒரு பொண்ணு தோழி வர்றேன்.
ஓஹோ
அந்த எச்சொலி ஒருத்த பார்க்க நோ நான் அந்த பிள்ளையாண்டான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. என்னன்னு பாக்குற?
நம்மளை பார்த்து தான் லுக்குடு தாட்டுக்குது அப்படின்னு அந்த பிள்ளையை நான் பார்க்கறதுக்கும் அவன் எச்சொலி ஒரு வாயை பார்க்கறதுக்கும் அந்த பிள்ளை நம்மளை தான் லுக் கொடுக்குறான் அந்த பிள்ளையை பார்க்கறதுக்கும் ஒரு பெரிய மனுஷுக்கு வாயில பல்லு இல்லை, உலக்களை வெத்தலை அடிச்சுக்கிட்டு என்னையும் அந்த பிள்ளையும் பார்க்க.
லுக்குடுதி பாக்க பாக்க. சரி. ஓஹோ சரி.
அந்த கிழவி என்னங்கிறா, வாயப்பாரு நம்ம வெளியே போனேன் கூத்தாட்ட வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைய விரைக்கி வரைக்கும் பார்க்கறான் அப்படின்னு அன்னையிலேருந்து நான் வெத்தலை போடுற படி மேலே போட்டேன்.
என்னன்றா? ஆடாடா, அதனால எத்தனை போடுறது இல்ல.
ம் போய் உட்கார் போய் உட்கார வரணுமலை என்னத்தை பண்ணிக்கிட்டு வர
சரிண்ணா.
சரி வா.
அம்மா. ஆஹா ஏ அப்பா கண்ணை பெருக்குதப்பா.
எப்ப புதுசுல
ஆ புதுசா இல்லை அண்ணன் மட்டும் கல்யாணம் பண்ணாங்க இன்னும் கூப்பிடுவே.
நடு நடு வீட்டுல உட்கார வைப்பாங்கடா என்ன,
ஆ உட்கார பார்க்கலாம் விடிங்காலம் என்ன செத்து போனாவா?
நடு வீட்டுல உட்கார வைப்பாங்க. டேய் அழிஞ்ச போனா நாயே.
வாங்க.
ஏமா
ஆமா, என்ன என்ன கொண்டு போலாம்?
அரப்பு ஒரு அரப்பு உருண்டை சுச்சோடு எடுத்துக்கா, சேவகா தூள் சுச்சோடு உருண்டை பிடிச்சிக்கா, விளக்கண்ணு வாங்கிக்கா.
எதுக்குடா?
அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு
ஏண்டா ஏடா சாவுக்கு போறத எடுத்து வந்து தெரியுற?
ஒரு வேட்டி ஒன்று எடுத்துட்டு போ. நூறு ரூபாயில போட்டு எடுத்தா போதும்.
வாங்க.
மாலை
டேய் இங்க பாரு, எனக்கு என்ன பிள்ளைங்களா குட்டிங்களா?
ஆ அது சரி.
பிள்ளைங்கள எல்லாம் ஒண்ணும் இல்லை, பூராத்தையும் எங்க அண்ணன் மட்டுக்கு அடிச்சுக்கிட்டு போகணும்.
ஒன்று ஓ பிள்ளைங்களா குட்டியா எல்லாம் இருக்கிறதெல்லாம் பிள்ளைலாம் சம்பாரி சொத்தெல்லாம் நவுத்தணும்.
ஓட்டை தவிர்த்து எல்லா சொத்தையும் எங்க அண்ணன் மூட்டில் கொண்டு போய் கொட்டு கொட்டி போடணும்.
ஆ ஆ சரி.
எப்படி ஆ இருந்தா எங்க மச்சாண்டா விட்டு பிள்ளைங்க, கொழுந்தனா விட்டு பிள்ளைங்க, அவங்க தின்னு போடுவாங்க.
ஆ ஆ ஆ பாரப்பா அப்பா அடே அப்பா அண்ணன் மட்டுக்கு உண்டா கொண்டு போய் அப்புறங்கிற இன்னும் கூப்பிட்டு இருந்தா ம் சரி
டேய் அதையே சொல்லி காட்டாதடா.
செத்து போயிடலாம் இருக்குதா போகிறதே.
கூப்பிடாமே இந்த ஆட்டம் ஆடுறானே.
உடன்களுக்கு நிறைய தண்ணி கர்நாடகாவிலேருந்து திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி நம்ப வருதா? தண்ணி நம்ப வருதா?
இங்க பாரு, இப்ப கட்டுற மூட்டைய என்ன என்ன கட்டுறேன் பாரு.
ஆ ஆ ஆ கட்டு.